வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையாக பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ பார்க்க இருக்க ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியான தனுசு ராசி. தனுசு ராசியை பற்றி தான் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது ராசிக்கு நாலாம் இடத்துல சனி போகிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கார். அதாவது ராசி அதிபதியாக ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக நேருக்கு நேராக பார்க்குறார். அதாவது சம சப் சப்ம பார்வையாக பார்க்குறார். அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேது அமர்ந்து இந்த வருட கிரகங்கள் அப்படிங்கிறது ஓரளவு நன்மை அளிக்கிற வகையில் இருக்குது. ஓகே, இப்போ இதனால் என்ன மாதிரியான பலன் நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும்னா, முதல்ல ஃபஸ்ட்டு வந்து தைரியம் நல்லா இருக்கும். அதாவது எதாக இருந்தாலும் தைரியமாக இருக்கிறது. குடும்ப சொத்துக்கள் அப்படிங்கிறது சேர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாடு, சித்தர் வழிபாடு அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு நிறையா தோணும். அதே மாதிரியே இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தந்தையாரும் குருமார்களை போய் சந்திக்கிறதா இருக்கட்டும், அது போன்ற விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கட்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா கழுத்துல ருத்ராட்சம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆரம்பிப்பாங்க. திருமண பேச்சு, அதாவது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண பேச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்த விஷயம் கூட இந்த சமயத்தில் நல்லபடியாக இருக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. தன்னோட முயற்சியினால், அதாவது மூன்றாம் அதிபதி நாளைக்கு நாளுக்கு போகிறதுனால தன்னோட முயற்சியினால் வந்து வண்டி, வீடு வாசல், வண்டி வாகனம் சேர்றதா இருக்கட்டும், தன்னோட முயற்சியில் வெற்றிகளை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுடைய முயற்சி வெற்றிகளை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜ என்னதான் எதாக எதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுனால மனசுங்கிறது அவ்வளோ தூய்மையாக இருக்கும். எப்போதுமே அவங்களுக்குள்ள ஒரு ரகசியம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ரகசியம் கூட இப்போ வெளிப்பட்டு அதுக்கு உண்டான சொல்யூஷன் எடுத்து தீர்றதுக்கு உண்டான அமைப்பும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேருந்து நேரடி பார்வையை ராசிக்கே செலுத்துறதுனால அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், அதாவது யாராவது வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுறது அப்படிங்கிறது இருக்குது.
இந்த மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அந்த ட்ராவல் சம்மந்தப்பட்டு, அதாவது ட்ராவல் பிஸ்னஸ் வச்சுருக்கவங்க, வெளிநாடு வேலைக்கு போகிறவங்க, வெளி மாநிலம் வேலைக்கு வேலைக்கு போகிறவங்க, பயணம் பண்ணி வேலை செய்கிறவங்க, அதே போல் பார்த்தீங்கன்னா டூ வீலரில் பயணம் பண்ணி வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் தொழில் வந்து அற்புதமாக இருக்கும். அதே போல் மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் அற்புதமாக இருக்கும். ம மனைவி வந்துட்டு இன்னொரு விஷயம், அதாவது இன்னொரு படிப்பு படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு தோன்றும். தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுடைய மனைவி வந்து இன்னும் ஒரு படிப்பு படிக்கணும், இல்லைன்னா ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தோன்றும். கைவிட்டு போன சொத்துக்கு கூட இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சண்டை நடந்து குடும்பம் பிரிகிற நிலைமையில இருந்தவங்க கூட சேர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் கல்வி அப்படின்னா அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மேல் கல்வி அப்படிங்கிற பாவம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவம். அதுக்கு இடையில அந்த நடுநிலை மு முடிச்சுட்டு இந்த டென்த்து லெவல்த்து டுவெல்த்து போகிறவங்களுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் தடை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய தடை இருக்காது. ஆனால் என்ன எடுக்கலாம், அந்த லெவல்த்து டுவெல்த்து என்ன கோர்ஸ் கோர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் குழப்பிப்பாங்க. மற்றபடி எல்லாமே அமும் நல்லா தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் வீட்டில் இருக்கனால அதிக ஆன்மீக புக்குகளும் அதிக புக்குகள் வாங்கி படிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. நீர் சார்ந்த இடங்களுக்கு போகிறதுக்கு அதிகம் விரும்புவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நன்மையாகவே நடக்கிறதுக்கு அமைப்பு வந்து இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழ் வருடம் இந்த நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு அற்புதமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன்.